வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி அமர்ந்துள்ளார். அத்துடன் இரண்டாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார். சனி பகவான் எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் எதிலும் நிதானம், கவனம் தேவை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தால் எந்த பிரச்சனைகளும் சிக்காமல் இருப்பீர்கள். வாக்குவாதம், வாக்குறுதி, ஜாமீன், பஞ்சாயத்து போன்றவற்றில் ஈடுபடாதீர்கள். ஒரு விஷயத்தை அல்லது ஒரு பேச்சை தொடங்கும் முன் நன்றாக யோசித்து செயல்படவும். பொது பிரச்சனை, அரசியல், சொந்த பந்தங்கள் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடுவதை தவிர்ப்பது உத்தமம். தனம், குடும்பம் ஸ்தானத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் அனுசரணையாக போகவும். 60 வயதை கடந்தவர்கள் அமைதியாகவும் சகிப்புத்தன்மையுடனும் இருப்பது அவசியம். அவசர அவசிய தேவைக்காகவும் அனாவசிய தண்ட செலவுகளுக்காகவும் பணம் கடன் வாங்க நேரிடும். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள், சிலருக்கு கண் புரை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அவசரம் வேண்டாம். பூர்வீக சொத்து சம்பந்தமாக சற்று விட்டு கொடுத்து பேச்சுவார்த்தை மூலம் சமரசமாக போவது உத்தமம். ஒரு சொத்தை விற்று வேறொரு புதிய சொத்தில் முதலீடு செய்யும் யோகம் உள்ளது. கர்ப்பமாக இருப்பவர்கள் அதிக கவனத்துடன் இருப்பது நலம் தரும். தேவையற்ற பயணங்கள், விருந்து விழாக்களை தவிர்ப்பது அவசியம். வீட்டில் மூத்தோர் முதியோர் மூலம் மருத்துவ செலவுகள், ஸ்கேன் சென்டர், மருத்துவமனை என்று அலைச்சல், மன உளைச்சல் செலவுகள் ஏற்படும். நண்பர்களுடன் பட்டும் படாமல் இருந்து கொள்வது நலம் தரும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் மற்றும் சுற்றுவட்டாரத்தில் இருப்பவர்களிடம் உதவி செய்வது போய் உபதிரவத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நலம் தரும். குடும்பத்தில் பிள்ளைகள், மருமகள், மருமகன் மூலம் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. சூழ்நிலை அறிந்து சுமூகமாக போவது அவசியம். 2026ஆம் வருடம் ஜனவரிக்கு மேல் சில மாற்றங்கள் வரும். வெளிநாட்டில் வேலையில் இருப்பவர்கள் சொந்த ஊருக்கு திரும்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலைகள் ஏற்படலாம். பெண்கள் இல்லாததை கற்பனை செய்து கொண்டு மன அமைதியினை இழப்பார்கள். அடிக்கடி இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கும் மகான்களின் சமாதிகளுக்கும் போய் அமர்ந்திருப்பது நலம் தரும். தடைபட்டு வந்த மகளின் திருமணம் நல்லபடியாக கூடி வரும். திருமணத்தை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு இனிக்கும் செய்தி உண்டு. கன்னிப்பெண்கள் பெற்றோர்களின் பேச்சை கேட்பது மிகவும் நல்லது. காதல், கூடா நட்பு என்று உங்கள் வாழ்க்கை பாதை மாறும் வாய்ப்பு உள்ளது. பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கும் யோகம் உள்ளது. பயணங்களின் போது அதிக கவனம், எச்சரிக்கை தேவை. இரண்டு சக்கர வாகனத்தை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வைப்பது அவசியம். மறதி காரணமாக சில சங்கடங்கள் வர வாய்ப்புள்ளது. அரசு ஊழியர்களுக்கு தடைகள் தாமதத்திற்கு பின் சில விஷயங்கள் அனுகூலமாக முடியும். வேலையில் கவனம் தேவை. யாரையும் நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே நேரத்திலே ஒரு சிலருக்கு வேண்டாத இடமாற்றம் இருக்கும். ஆகையால் குடும்பத்தை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். தனியார் வேலை, ஐடி தொழில் போன்ற துறைகளில் சில நெருக்கடிகள், சவால்கள் இருக்கும். தசாபுக்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் யோகம் உள்ளது. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம். 2 மாதத்திற்கு ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு வடமாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் வைத்து வழிபடலாம். தங்கள் திங்கட்கிழமை சிவ தரிசனம் தடைகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். சிவலிங்க அபிஷேகத்திற்கு இளநீர், தேன், சந்தனம், விபூதி போன்றவற்றை வாங்கி வழங்கலாம். அதன் மூலம் உங்களுடைய கெடுபலன்கள் குறைவதற்கு வாய்ப்புள்ளது. வணக்கம்.